சில அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சத்யா அவங்க ஓனர்கிட்ட போய்ட்டு, சார் எனக்கு இந்த வேலை செய்ய பிடிக்கல, எங்கள் மாமாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால நான் வேலையை விட்டு நின்னுடுறேன் சார்ன்றாப்புல. ஏன்பா நீ நல்லா தானப்பா கலெக்ஷன் பண்ணுற, நீ பண்ண நான் உனக்கு இன்சென்டிவ்னா போட்டு தரேன் பண்ணு. இல்லை சார், இந்த பாவப்பட்ட வேலை செய்கிறது எங்கள் மாமாவுக்கு பிடிக்கல, அதனால் நான் இதுலேருந்து வேலைக்கு நின்னுடுறேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டுறாரு. அந்த ஓனர் உடனே ஃபோன் பண்ணி அருணுக்கு, என்ன உங்கள் மச்சனை வேலைக்கு சேர்த்து விட்டீங்க, அவங்க மாமா யாரோ பிடிக்கலன்னு சொன்னாரா இந்த வேலையை, பேர் முத்து, அதனால் வேலை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அப்படிங்களா சார்ன்ட்டு நடந்த விஷயத்த எல்லாமே சீதா கிட்ட சொல்கிறாரு அருண். முதல்ல என் வேலையை போக வச்சான் முத்து, இப்போ உன்னோட பணம் ஆஃபீஸ் பணத்தையும் திருடி அவனே கொடுக்குற மாதிரி நல்ல பேர் வாங்கி உன்னையும் வேலையை விட்டு தூக்குறதுக்கு பிளான் பண்ணான். இப்போது சத்யாவையும் வேலையை விட்டு நிற்க சொல்லிட்டான். நம்ம எல்லாமே அவன் கையேந்தி நிற்கணும், அவன் மட்டும்தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் பிளான் பண்ணி சொல்கிறான் போல். முத்தோட பிளான் சீதா, அந்த பிளானுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீதா உடனே அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இல்லை அந்த மாதிரி ஆள் இல்லை மாப்பிள்ளை, நீ தான் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க முத்துவை பற்றி அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டீங்கமான்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. சீதா ஆஃபீஸில் போயிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திரும்பவும் அவங்கள பேங்க்குக்கு அனுப்புகிறாங்க. பேங்க்கில் அந்த ஆட்டோ டிரைவர் செக்யூரிட்டி எல்லாம் போகும்போது முத்துவை பார்த்தோன்னா ஆட்டோ டிரைவர் வந்து ரொம்ப thanks சார்னும் போது இதை பார்த்து சீதா கோவம் வந்து அங்கே வராங்க.